Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் உத்தரவு குறித்து பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் மனதில் பகுதியில் பார்க்கலாம்.
நிறைய இடங்கள்ல தெருநாய்களால் தான் மிகப்பெரிய அளவில் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. குழந்தைகள் எங்காவது பள்ளியோ அல்லது வேற எங்காவது மைதானங்களுக்கோ போயிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் இந்த தெருநாய்களால் தான் பாதிக்கப்பட்டு கடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானது தெருநாய்களால் தான். இதை கட்டுப்படுத்த முழுமையாக அழிக்கணும்னு யாரும் எதையுமே இந்த தீர்ப்பில் சொல்லப்படலை. கட்டுப்படுத்தணும் கண்டிப்பாக. காப்பகங்களில் அடைக்கிறது மட்டும் இல்லாமல் கட்டுப்படுத்துறதுக்கு வேறு என்ன வழிகள்லாம் இருக்கோ அதையெல்லாம் அரசு சிறப்பான முறையில் கையாள வேணும் அப்படின்னு பொதுமக்களாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கோர்ட்டில் வந்து தெருநாய்களை வந்து காப்பகத்தில் அடைக்கிறது வந்து சரியான முடிவுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இதால் நிறையா விபத்துகள் தடுக்கப்படுது, உயிரிழப்பு நிறைய தடுக்கப்படுது. அதனால் இது கவர்மெண்ட் எடுத்த சரியான முடிவு. இதை நான் ஆதரிக்கிறேன்.
தெருநாய்கள் வந்து ஒரு கோர்ட்டு கொடுத்துருக்கிற உத்தரவு வந்து மிக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்ம ஒரு கருத்தடை பண்ணுறது மூலியமாகவோ இல்லை ஒரு காப்பகம் அடைக்கிறது மூலியமாக வந்து வரவேற்கத்தக்கதான். ஏன்னா இந்த திருநாய்களால் ஆக்சிடென்ட் நிறைய ஏற்படுது, விபத்துகள், சாலை விபத்துகள் ஏற்படுது. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருப்போம், டக்குன்னு நாய்களுக்குள்ளே குறுக்க வர்றது, அஞ்சாறு நாய்களை சேர்ந்து போட்டு குழந்தைகளை துரத்துறது, மகளிரை துரத்துறது, தனியாக நடந்து வந்தாங்கன்னா அதனுடைய ச குலைச்சிக்கிட்டே வர்றது, பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு இரநூறு மீட்டர் நூறு மீட்டருக்கு பின்னாடியே வர்றது, அந்த விபத்துகள், சாலை விபத்துகள் ஏற்படுது. நிறைய விபத்துகள் வந்து தடுக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு வரவேற்கத்தக்கதாக தான் கோர்ட்டு கொடுத்துருக்குது. இதை நான் வ இந்த பொள்ளாச்சியின் நகர் மக்கள் சார்பாக நான் இதை வரவேற்கிறேன்.
தெருநாய்க்களோட தொந்தரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. காலையில் நம்ம இந்த வாக்கிங் போகிறப்ப துரத்திட்டு வருது, அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு குழந்தைகள் போகும்போது துரத்திட்டு வர்றது, இந்த மாதிரி தொடர்ந்து அதனால பல விபத்துகளும் ஏற்படுது. மகளிர் குழந்தைகள் எல்லாம் போக வர்றதுக்கும் பயமாக இருக்குது. ஆண்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீலரில் போகும்போது திடீர்னு ஓடி வருதுங்க, அதனால் விபத்துகள் ஏற்படுது. இதுக்கு உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இப்போது காப்பகத்துகளில் நாய்களை அடைக்க சொல்லியிருக்காங்க. இதை ரொம்ப வரவேற்கிறோம்.
நம்ம சமீபத்தில் வந்து நிறைய பிரச்சனை தமிழ்நாட்டில் தெருநாய்களால் வந்ததை வந்து வந்திருக்கு. அதை ஒட்டி கோர்ட்டு வந்து அற்புதமான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்குது, காப்பகத்தில் அடைக்கணும்னு. இது அரசாங்கம் உடனடியாக உடனடியாக அமல்படுத்த வேண்டும். அமல்படுத்தினா தான் மக்கள் வந்து நிம்மதியாக வெளியே நடமாட முடியும் என்பதை இதன் வேல இதன் மூலமாக அரசாங்கத்திற்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். இந்த உத்தரவை பிறப்பித்த கோர்ட்டுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ நாய்கள் வந்து ரொம்ப தொல்லை. இப்போ நிறையா தமிழ்நாட்டில் நடக்கிற ஆக்சிடெண்ட்டு நிறையா பார்த்தீங்கன்னா தெருநாய்கள்னால தான் நடக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஆடு மாடு எல்லாத்தையும் கடித்து இறக்கக்கூடிய சூழ்நிலை வருது. குழந்தைகள்லாம் ரோட்டில் சுதந்திரமாக நடக்க முடியல. தெருநாய்கள் வந்து கடித்து அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறாங்க. இப்போ எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ஏரியா. இங்கே வந்து தெருநாய் வெறிநாய் கடித்தா அதுக்கு ஊசி போடுறதுக்கு இங்கேருந்து நாங்கள் முப்பது கிலோமீட்டர் போகணும். அதுக்கான மருத்துவ வசதி இங்கே கிடையாது. பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இதில் பாதிக்கிறாங்க. எல்லா நோய்க்கும் இங்கே மருந்து இருக்குது. ஆனால் அந்த ரேபிஸ் நோய் முத்துச்சுன்னா மருந்து கிடையாது, மரணம் தான் சொல்கிறாங்க. ஆகையால் இதை மனசில் வைத்துக்கொண்டு தமிழக அரசு உடனடியாக இந்த தெருநாய்களை, வெறி பிடிச்ச நாய்களை அகற்றி காப்பகத்திலோ இல்லை மாற்று ஏற்பாடு செய்து பொதுமக்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்புக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தணும்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
பொதுமக்களான பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயதானவர்கள் இவங்க யாருமே பாதுகாப்போட தெருவில் நடமாட முடியல. ஒவ்வொரு தெருவுலையும் குறைந்தபட்சம் ஏழு எட்டு நாய்கள் இருக்குது. ஸோ இந்த நாய்களில் வந்து எல்லா நேரமும் வீட்டில் இருந்து போகிற ஆளுங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு ஆள் கூட போயிட்டு எல்லா வேலைங்களுக்கும், ஏன்னா இன்றைக்கி பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே ஸ்கூலுக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஸோ அவங்க எல்லோரும் வெளியில் போகிறாங்க வர்றாங்கன்றப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது வீட்டில் இருக்கிற ஆளுங்க. ஸோ இதை கருத்தில் கொண்டு கவர்மெண்ட்டு தெருநாய்களை வந்து காப்பகத்தில் அடைக்கணும்னு கவர்மெண்ட்டுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். ரெண்டு மாதத்துக்குள்ளே இந்த இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணி முடிச்சு கொடுக்கணும்னு பொதுமக்கள்லேருந்து வேண்டுகோளாக கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறோம். மிக்க நன்றி.
இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து நாய்கள் பாதுகாப்புன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு கூட கொடுத்துருக்காங்க. இ- இது வந்து ரொம்ப வந்து நல்லது. ஏன்னா இப்போ இருக்க பிள்ளைங்களும் குழந்தைங்கலேருந்து முதியவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பே இல்லை. ஏன் விபத்து கூட நடக்குது. வண்டியில் போகையில நாய் வந்து குறுக்கால விழுந்துருது. இப்போ வந்து இதை வந்து பு- நாய்களை பிடிச்சு காப்பகத்துலேயோ இல்லை வேற எங்கேயாச்சும் விட்டுட்டிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இதை வந்து நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு இதை வந்து வரவேற்கிறோம்.
சரி, நான் நிறையா பக்கம் தூங்க முடியல, குழந்தைங்களாம் ஒன்றும் இப்போ வெளியே போக முடியல. இந்த இப்போ கூட காந்தி கிராமம் ஜிஹெச் கரூரில் ஒரு பொண்ணுக்கு கால் கடித்து ஆப்ரேஷன் புற ஓடி கால் நாலா போனாக்க பிரித்து கட் கட்டு போட்டிருக்காங்க. இது மாதிரி நிறையா விபத்து நடந்துருக்குது. நைட்டில் வெளியே எங்கேயும் குழந்தைங்க போக முடியல, ஒரு அச்சமாகவே இருக்குது. அதனால் வந்து உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு மாதம் கெடு சீக்கிரமாக சிறைப்பிடித்து நாயெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி தமிழகத்தில் கொஞ்சம் சேர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த தெருநாய்கள் ஃபுல்லாமே அந்த இது பிடிச்ச கோட்டி பிடிச்ச நாயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள நாய்கள் கடிச்சு இந்த மாதிரி ரொம்ப பாதிப்பாகி ரொம்ப ஒருத்தருக்குலாம் ரொம்ப சதையே இல்லை காலில், அந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. ரெண்டாவது குழந்தைகள் அதிகமாக நைட்டு போல டியூஷன் விட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த தெருக்களில் ஃபுல்லாக அந்த நாய்கள் விரட்டி அந்த பயத்துல கீழே போய் உளுந்து அடிபட்டு அந்த மாதிரியும் நிறைய நடக்குது. அதனால் நாய்கள் எண்ணிக்கை அதிகமாக பரவிட்டு அதனால வந்து அந்த நாய்களை கட்டுப்படுத்துக்கு அரசு வந்து கண்டிப்பாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எங்கேயுமே இந்த தமிழக அரசு நடவடிக்கை மாதிரி தெரியல. அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து இதனால பொதுமக்களும் வயதானவர்கள் வயதானவர்களும் குழந்தைகளால ஓட முடியல. மற்ற திரகாத்தம் இருக்கவங்க கூட நாயை எதிர்த்து ஏதாவது ஒரு சின்ன எதிர்ப்பு வச்ச நாயை திருப்பி ஓடும். ஆனால் அங்கே ஒரு பத்து நாய் பஞ்சு நாய் கூட்டம் எல்லா பக்கமும் கூட்டம் கூட்டமாக அலையுது நாய்கள் வந்து. அதனால வந்து ரொம்ப பாதிப்படையுது.
எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் வீட்டுக்குள்ள போட்டு நாயை வளர்க்குறேன்னு சொல்லி வளர்த்துட்டு அந்த நாயை தெருவுல திறந்து விட்டாரு. அது என் பேத்திய காலை பிடிச்சி கவ்விருச்சுங்க. ஷூ போட்டிருந்தது வந்து கெட்டிமா கெட்டியான ஷூங்கிறதுனால ஷூவோட அந்த பல்லு நின்று போச்சு. இல்லைன்னு சொன்னா அந்த பிள்ளைக்கும் காலில் கடிச்சிருக்கும். நாளைக்கு ரேபிஸ் வந்ததுன்னா யாருங்க பாக்குறது? அந்த நாயால எங்க எங்க குடும்பமே பாதிக்கும். அந்த நாய் கடிச்சதுனால என் குடும்பமே பாதிக்கும். அதனால இந்த தீர்ப்பை வந்து நாங்க ரொம்ப ரொம்ப வரவேற்கிறோம். தெரு தெரு நாய்களை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு வந்து நகராட்சி நிர்வாகிகளுக்கு இருக்கு. அவங்களும் இதுக்கு வந்து துணிந்து செயல்படுங்க.
இங்கே வந்து தெருநாய்கள் தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்கது. நாய்களை வந்து காப்பகத்தில் விடும்படி கூறுறது மக்களுக்கும் பாதுகாப்பு. பிள்ளைங்கள் வந்து ரொம்ப ஸ்கூலுக்கு போகிற வழியில் எல்லாம் நாய்கள் விரட்டுது. சைக்கிளில் போனால் பிள்ளைகளுக்கு நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. பிள்ளைகளுக்கு சைக்கிள், பைக்கிள் எல்லாத்துக்குமே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் வீட்டில் வளர்க்க மக்களும் சரி, நாய்களை வந்து அவங்களே வீட்டுக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக வளர்த்துட்டாங்கன்னா நல்லது தான். வெளியே விடாத அளவுக்கு வளர்க்குறது நல்லது.
உச்ச நீதிமன்றம் தெருநாய்களை காப்பகத்தில் அடைக்க வேண்டும், வைத்து பராமரிக்க வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவானது வரவேற்க தகுந்தது. ஏனென்றால் தெருநாய்கள் என்பது மக்களுக்கு ஒரு பெரும் தொல்லையாகவும் தொந்தரவாகவும் இருக்கிறது. சாயந்தர நேரங்களில், இரவு நேரங்களில் ஏதாவது வெளியூருக்கு சென்று விட்டு நாம் வருவோமானால் நாய்கள் துரத்தப்படுகின்றது. எல்லா தெருக்களிலும் எல்லா ரோடுகளிலும் நடத்த நடக்கின்றது. அதோடு மட்டுமல்லாது இந்த நாய்கள், பெருவாரியான நாய்கள் சொறி பிடித்த நிலையிலே அலைகின்றது. இந்த சொறி பிடித்த நாய்கள் பல இடங்களில் படுக்கின்றது. அதன் மூலம் நோய்கள் மக்களுக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
நாய் தொல்லையிலிருந்து காப்பாற்றுவதற்கு மாநகராட்சி கொஞ்சம் முயற்சி பண்ணணும். பெரும்பாலும் டூ வீலரில் போகிறவங்கள தான் பெரும்பாலும் விரட்டி பிடிக்குது. ரெண்டாவது சின்ன பிள்ளைய, சின்னவங்க ஸ்கூலில் படிக்கிற பொண்ணு, பெரியவங்க யாரும் நடந்து போகும்போது தெருநாய்கள் வந்து இறைச்சிகள்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் வெறி பிடிச்சு அது பாட்டு அலையிறனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். அதனால் நகராட்சியில் இருக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து உங்களை ஒரு கொட்டடி மாதிரி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.